ஓம் நம சிவாய. மாணாக்கர் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று ஒரு அற்புதமான ஒரு வீடியோ உங்களுக்கு காலையிலேயே கொடுக்குறேன். இது வந்து ஒசூர்லேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. L four L five பிரச்சனை தம்பி ஐயாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக L four L five பிரச்சனை, ஒன்றும் செய்ய முடியல, வலி ஓவராக இருக்குது அப்படின்னாங்க. நான் இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தேன் பெங்களூர். அதனால் தம்பி இது மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு இப்போ அதை L four L five சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரடி ஒரு காட்சி உங்களுக்கு. இப்போ ஏன் இப்போ வந்து இப்போ தொப்புள்ள ஏன் நான் என்ன வைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு தாய் வயிற்றில் நம்ம குழந்தையாக இருக்கும் பொழுது நமக்கு தாய் வந்து உணவு ஊட்டுறது கிடையாது. நமக்கு தொப்புள் வழியாக தான் நமக்கு உணவுகள் நமக்கு வந்து சேரும். அதே போல் நம்ம இந்த பூமியில் பிறந்த உடனே மண்ணில் விழுந்த உடனே தொப்புள் கொடியை அறுத்துருவாங்க. அறுத்ததுக்கப்புறம் தான் வாயால் உணவு, வாய் வழியாக உணவு செலுத்துகிறோம். அதனால் இந்த தொப்புக்குடிய தொப்புளை யாருமே இதை கவனிக்கிறதே இல்லை. தொப்புள்ள அது எண்ணெய் வச்சோம்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் சென்று அடையும். அதனால தான் வந்து முதல்ல தொப்புள்ள வைக்கிறது. சாதாரணமாக தூக்கமே வரலன்னு சொன்னால் விளக்கெண்ணெயை ரெண்டு சொட்டு எடுத்து தொப்புள்ள வச்சுட்டு ஒரு அரைக்கு அரைக்கிட்டு அப்படி படுத்தீங்கன்னா சில்லுன்னு தூக்கம் வந்துடும். என்ன அது மாதிரி நல்ல ஒரு அற்புதமான இது. இப்போ சாமி ஐயப்ப சாமி இப்போ அற்புதமாக இவருக்கு இதை பண்ணிட்டுருக்கோம். இந்த பக்கம் வந்துடும், இன்னும் கொஞ்சம் இப்படி இருந்துடும். இன்னும் கொஞ்சம் அப்போ ஏந்து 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 அதே ஒரு ஆ இந்த தண்டுவடத்தில் பாதிப்பு ஏற்பட்டு அந்த காலெல்லாம் பிடிச்சி நரம்பெல்லாம் பிடிச்சி அப்படியே இழுக்கும்.
என்ன கையில் வடு, என்ன கையில் வடு?
ம். சின்ன வயசுல ஏதோ பத்தியத்துக்கு கட்டினாங்களா?
ஓ, இது இந்த இதுக்காகவா?
ஆ.
விரைவாதத்துக்காக.
இதுக்கு அந்த தாக்கல் வைக்கிறதுக்கு கட்டினாங்க.
அந்த அப்படியே கூப்பிடுங்க. மணி எல்லாம் அப்படி கீழே எடுத்துட்டாங்க.
இப்போ தான் பெங்களூர்லேருந்து வந்தான் போன வாரத்தில்.
ம்
காலெல்லாம் வலிக்குதா?
ம் இடுப்புல தோல்.
இடுப்பு மாத்திரம் தான் வலிக்குதா? உங்களுக்கு வந்து சி ஃபோர் சி ஃபைவ்ல கழுத்து பிரச்சனை.
ம் அந்த இடத்துல இருக்குது.
இதெல்லாம் பத்து நாள் தொடர்ந்து பண்ணணும்.
ம்.
மணி எடுத்து காது கிட்ட மணி.
ம்.
ஏன் இருந்ததா?
ம்.
சத்தம் கேட்டுதா? ஆ, இல்லை.
ம்.
ஸ்கேன் பண்ணியா?
ம். பண்ணல.
சிடி ஸ்கேன் பண்ணியா?
பண்ணல.
சிடி ஸ்கேன் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணு.
ம்.
ஆ, பண்ணிட்டு தான் எனக்கு இன்னும் ஃபுல்லாக
ம். ம்.
இருக்கிறதுல வெயிட் தெரியுதா? நான் சென்டரில் கால் வச்சிருக்கிறதால வெயிட் தெரியுதா?
ரேட் எது தெரியல.
ஆ, லைட்டஸாக தான் தெரியும்.
ஆஹா. எதுவும் தெரில.
நான் வந்து அந்த இடம் வந்து சென்டர் பாயிண்ட் தெரியாது,
ஆ. ஆ. ஆ.
இங்கே தெரியும்.
ம்.
இங்கே தெரியுதா?
ம்.